Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கதிர் இருந்துட்டு ப பழனியோட கடைக்கு போயிட்டு என்ன என்ன மாமா புது கடை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம குமார் இருந்துட்டு பயங்கர கோவமா, அதுதான் என்னோட சித்தப்பாவை வீட்டை விட்டு பிச்சைக்காரனை துரத்துற மாதிரி துரத்துட்டீங்களே, எதுக்காக ஒவ்வொருத்தராக வந்து இங்கே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வா வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசி நம்ம கதிரை தள்ளி விட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம கதிர் வந்துட்டு பயங்கர கோவமா என்னையவ அடிக்க வர அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அங்க ஒரு கை கலப்பே நடந்துருது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா சுகன்யா இருந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்த உடனேயே அந்த வீடியோவை ராஜுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா இருந்துட்டு இங்க பாரு கதிரு, எதுக்காக திரும்ப திரும்ப வந்து எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நாங்க நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கவே பிடிக்கலையா? இங்க பாருங்க மாமா, இங்க யார்கிட்டயுமே நான் பேசுறதுக்காக வரல, உங்க மேல எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆஹ் நீங்க நீங்க வந்து ஒரு சூழ்நிலை கைதியா தான் இப்ப இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களை நான் எப்படியாவது உங்ககிட்ட பேசி நடந்தது என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போலாம் தான் வந்தேன். ஆனா என்கிட்ட போயிட்டு இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டாங்கல்ல, ஆஹ் உங்களை நான் இப்படியெல்லாம் நினைச்சு கூட பார்க்கல மாமா, நீங்க தான் இப்படி பண்ணிருக்கீங்கன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு ரொம்பவே கோவமா ஆஹ் நம்ம கதிர் இருந்துட்டு ப பழனி கிட்ட பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு அந்த போனை எடுத்து பாக்குறாங்க. பார்த்த உடனே ஆஹ் அதாவது குமார் இருந்துட்டு கதிரை அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன கோவமா அந்த வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே வெளியே ஆஹ் குமார் நிக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே பயங்கர கோவமா போயிட்டு ஆஹ் குமாரோட சட்டையை பிடிச்சுக்கிட்டு எதுக்காகடா என்னோட கதிரை அடிச்ச, என்னடா தப்பு பண்ணா, எதுக்காகடா அடிச்சுன்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க பாரு ராஜு, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, சட்டையில இருந்து கையெடு ராஜு அப்படின்னுட்டு இருக்காங்க. இவங்க சத்த போடுறத கேட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்த உடனே நம்ம கோமதி ராஜை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ராஜு என்ன ராஜா ஆச்சு உனக்கு, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க கதிரை இவன் எப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அடிச்சான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன கதிரை இவன் அடிச்சானா, எதுக்காக இவன் அடிச்சான், இங்க பாருடா எதுக்காகடா என்னோட பையனை அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உன்னோட பையன் வந்து உங்களோட பையன் வந்து கடையில பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தா வேற என்ன கொஞ்சுவாங்களா, உங்களை எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்கணும், ஆஹ் என்னோட சித்தப்பா நல்லா இருக்கிறது உங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அங்க சண்டை ஒரு மாதிரி ஆயிடுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா காந்திமதி இருந்துட்டு ஐயோ எந்த காலத்துக்கும் இந்த குடும்பம் ஒண்ணு சேராது போலே, இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்காங்களே, எதுக்காக இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, யாரும் அடிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ராஜுவும் கண்டபடி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம மீனா இருந்துட்டு ராஜி எதுவும் பேசாம ராஜுமா எதுவும் பேசாதம்மா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனா ராஜுக்கு கோவம் தாங்க முடியாம கண்டபடி பேசிக்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு ராஜு இழுத்துட்டு இந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் மயிலுக்கிட்ட அக்கா போயிட்டு அத்தையை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு போயிட்டு ஆஹ் அதாவது கோமதி ஆஹ் மயில இருந்துட்டு கோமதியை போய் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்றீங்க, அவங்க தான் இப்படி நம்ம கிட்ட இருந்து சித்தப்பாவை பிரிச்சு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சாங்க, இப்போ அதையும் பண்ணிட்டாங்க, இப்போ வேற என்னதான் வேணுமா அவங்களுக்கு, எதுக்காக அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி அழுதுகிட்டே நம்ம ராஜி இருந்துட்டு ஆஹ் அதாவது கோமதி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு ராஜி, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கூட நான் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். ஆனா இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எப்படியெல்லாம் ஒரு கேவலமான புத்தியோடு இருக்காங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, நீங்க நீங்க எல்லாம் பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைண்ணே, நீங்க பண்ண வேலையாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்கு. டே மடையா, எதுக்காகடா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அந்த இடத்துல கடை போட்டா நல்லா ஓடுன்னு தோணுச்சு அதனாலதான் போட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட குமார் இருந்துட்டு இங்க பாருங்க சித்தப்பா, அங்க கடை போட்டதுனால என்ன பிரச்சனை அவங்க அவங்க மச்சானுக்கு, இங்க பாருங்க அங்க கடை போட்டதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை, உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது, அந்த தெருவுல எத்தனை கடை இருக்கு அத்தனை கடைக்கிட்டையும் போய் சண்டை போட்டுட்டு இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி மனசவே மாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு ரொம்பவே கோவமா ஆஹ் இங்க பாருங்கண்ணே, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீங்க அந்த குடும்பத்துல இருந்து என்னை பீ பிரிச்சு கூட்டிட்டு வரணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். நான் எதுக்காக அவங்க கிட்ட அப்படி பேசினேன்னா அவங்க அவங்க வந்து என்கிட்ட என்னை புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதனால மட்டும்தான் நான் அப்படி பேசினே தவிர என் மனசுல இருந்து எந்த வார்த்தையுமே பேச கிடையாது. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப அவங்கள அசிங்கப்படுத்திட்டு இருக்கணும் மட்டும் நினைச்சுக்கிட்டே நினைச்சு நினைச்சிட்டு மட்டும் இருந்தீங்கன்னா அதை ஆஹ் தயவு செஞ்சு அந்த மனசுல இருந்து தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியன் பயங்கர கோவத்துல அந்த வீட்டுக்கு போறாங்க. என்ன என்ன பெரிய மனுஷங்களா, டே பழனி துரோகி, வாடா வெளியே வாடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வெளியே வராங்க. இங்க பாருடா, நீ இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கலடா, என்னோட பசங்களை நீ ஏன்டா அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மச்சான், சீ நிறுத்துடா, எதுக்காகடா என்ன உன்னோட வாயால மச்சானெல்லாம் கூப்பிடுற, இப்படி ஒரு துரோகிய நான் ஆஹ் இத்தனை வருஷமா வளர்த்துட்டு இருந்தேன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடா, நீ எல்லாம் ஒரு மனுஷன், உனக்கு அஹ் உனக்கு வெக்கமா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம பழனியை புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பழனி இருந்துட்டு இங்க பாருங்க மச்சான், ஏ என்ன நடந்துருச்சுன்னு தெரியாம நீங்க ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறீங்க மச்சான் அப்படின்றாங்க. டேய் நீ பண்ணதை விட நான் பே பண்றேனாடா, நீ மனசு கஷ்டப்படுறதை விட நான் அதாவது நான் மனசு கஷ்டப்படுறதை விட நீ படுறியாடா, இங்க பாரு மனசு கஷ்டப்படுறதெல்லாம் எங்களை பட வச்சுட்டு நீ சந்தோஷமா தான்டா இருக்க, புது கடை ஆரம்பிச்சிருக்க, இப்போ எங்களுக்கு எதிரா எங்களுக்கு போட்டியா தான் ஆரம்பிச்சிருக்கன்னு தெரியும், நீ எப்படி அதாவது உன் உன்னோட கடையும் சரி உன்னையும் சரி நாங்க எதுவும் பண்ண போறதில்ல, நீ தாண்டா மத்தவங்க வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சு இப்படி எல்லாம் பண்ற பத்தியா, கண்டிப்பா நீ நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போயிடுவாடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காந்திமதி இருந்துட்டு இங்க இங்க பாருங்க தம்பி, இப்படியெல்லாம் சாபம் விடாதீங்க. இத்தனை வருஷமா நீங்க வளர்த்த புள்ள, இப்போ நீங்க வளர்த்த புள்ளியே நீங்க இப்படியெல்லாம் கேட்கலாமா? இங்க பாருங்கம்மா, உங்களை தான் இந்த வீட்லயே கொஞ்சம் மரியாதையா நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்களும் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி ஒரு கேடுத்த கேட்ட வேலையை பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தி காந்திமதியை பார்த்து கேட்கவும் காந்திமதி இருந்துட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, நான் கண்டி எனக்கு இந்த விஷயமே தெரியாது, கடை அங்கதான் இருக்குன்ற விஷயம் எனக்கு இப்பதாமே இப்பதான் தெரியும். ஆஹ் அது தெரிஞ்ச தெரிஞ்ச உடனே நான் சக்திவேல்கிட்டையும் முத்துவேல்கிட்டையும் கேட்டேன், ஏன்ப்பா இந்த தெருவுல எதுக்குப்பா நான் கடையை கடையை எதுக்காகப்பா பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க இந்த கடை இந்த கடை இங்க இருந்தா நல்லா ஓடும்னு தோணுச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்கப்பா. இப்போ எல்லாமே அவங்க தானே பாத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பண்ணதுக்கு பழனியும் நானும் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க. இங்க பாருங்க அத்தை, இங்க பாருங்க, உங்களை அத்தனை கூப்பிடுறதுக்கு கூட எனக்கு மனசு வர மாட்டேங்குது. இங்க பாருங்க, உங்களோட பையனுக்கு கடை ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா நானே ஆரம்பிச்சு கொடுத்துருப்பேனே, கண்டிப்பா மனசார செஞ்சிருப்பேனே, அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்தையும் பண்ணிருப்பேன்ல, நான் எதுவுமே பண்ணாதவன பண்ணாதனவனா ஆயிட்டேன்ல அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர மனசு வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காந்திமதி இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்கன்னெல்லாம் நான் சொல்லல, இங்க பாருங்க அத்தா, அவன் எதுவுமே பண்ணி பண்ணியிருக்க மாட்டான், ஏதாவது ஒரு பொட்டி கடையை வச்சுட்டு இதை நடத்திக்கோடான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பான். இப்படி ஒரு பிச்சைக்கார வாழ்க்கைய என்னோட தம்பியை வாழ சொல்றீங்களா? இங்க பாருங்க, என்னோட தம்பி என்ன உன்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கானா, இல்ல உன்கிட்ட அடிமை வேலை பார்த்துட்டு இருக்கானா? நீ நினைக்கிறதா நடக்கணும்னு நினைச்சு பார்க்காத. என்னோட தம்பிய திருட்டும் பட்ட கட்டி தானே அனுப்புனீங்க, அசிங்கப்படுத்தி தானே அனுப்புனீங்க, ஆஹ் அதுவும் பிச்சைக்காரனை துரத்துறதை விட அசிங்கமா பண்ணிருக்கீங்க, நீங்க பண்ணதை விட என்னோட தம்பி எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனிக்காக சக்திவேல் பேசுவோம். ஏ சீ, நீ நீ எல்லாம் ஒரு மனுஷனை பேசுற பாத்தியா, பழனிய எங்க கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்ச அவனை உங்க பக்கம் இழுத்துக்கிட்ட, பரவாயில்ல, நீங்க நீங்க எல்லாம் நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும் தான். ஆஹ் அது மட்டும் இல்லை, இங்க பாருடா, இனிமே ஆஹ் மச்சானோ அக்கானோ அக்கா பசங்கனோ எ எதா எதுக்காச்சும் நீ இந்த பக்கம் வந்துட்ட நடக்கிறதே வேறடா. இங்க பாருங்க இங்க பாருங்க மச்சான், நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க மச்சான். இப்போ என்ன நடந்துச்சுன்னு முழுசா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுல்ல, எதுக்காக இப்போ இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன் அப்படின்ற அளவுக்கு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்காக நான் போயிட்டு இந்த கடையை வேண்டாம்லாம் நான் சொன்னீங்க சொன்னேன். ஆனா நீங்க என்னை பேச விடாம என்னென்னமோ பேசி என்னை கஷ்டப்படுத்திட்டே தான் இருக்கீங்க. நீங்க பேசுறதெல்லாம் என்னை தாங்க முடியல. நீங்க பேசிட்டே இருப்பீங்கன்னு என்னால கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது. இங்க பாருங்க, நான் நான் இப்படி பண்ணல, ஆனா நீ இப்படி தாண்டா பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருந்தா அப்படியே வச்சுக்கோங்க, நான் இதுதான் பண்ணேன், உங்களுக்கு துரோகம் தான் பண்ணேன். இனிமே அதாவது உங்களுக்கு போட்டியா நான் தான் வரப்போறேன், நான் கடை தான் அங்கதான் நடத்த போறேன், உங்க உங்க கஸ்டமரெல்லாம் என் கஸ்டமரா தான் ஆக்க போறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க கோவத்துலதான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, நீங்க நீங்களும் கோவப்படாதீங்க மாமா, நடக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க பாட்டுக்கு வார்த்தையை விட்டுட்டா திரும்பவும் அதை அள்ள முடியாது. ஐயோ அவங்கள அப்படி பேசிட்டோமோன்னு நினைச்சு நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க. இங்க பாருங்கப்பா, உங்களுக்கும் தான் நான் இதை சொல்றேன். நீங்களும் இப்ப இப்படி பேசிட்டோமே நினைச்சு நீங்களும் வருத்தப்படுவீங்க. மாமா இதெல்லாம் எதுவுமே பண்ணல, இதுக்கெல்லாம் பின்னாடி நிக்கிறது அங்க இருக்காங்க பாத்தியா, அவங்க ரெண்டு பேரு தான். அவங்க அவங்க பண்ணதுக்காக மாமா என்ன பண்ணுவாரு? இங்க பாருங்கப்பா, நீங்களும் புரிஞ்சுக்கிட்டே இப்படி கொஞ்சம் பேசாம இருந்தா நல்லா இருக்கும்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா கோமதி இருந்துட்டு, டே கதிரு, நீ கொஞ்சம் சும்மா இருடா, உன்னை அடிச்சு அனுப்பினவங்க தானே அவங்க, அவங்க அவங்களுக்கெல்லாம் ஈரம், அதாவது மனசுல ஈரம்னு ஒண்ணு இருந்தா அப்படிலாம் பண்ணுவாங்களா? எதுவுமே இல்லாதவங்க கிட்ட நம்ம என்னடா பண்ண முடியும்? அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, அது மட்டும் இல்ல, நாங்க போனப்போ எப்படியெல்லாம் பேசி எங்களை அசிங்கப்படுத்துனாங்க தெரியுமா? இது அதாவது நம்மளை பழி வாங்குறதுக்காக தான் இத்தனை வருஷமா நம்ம கிட்ட இருந்தாங்களா, அதுவும் உங்க உங்ககிட்ட வேலை பார்த்ததே தொழிலை கத்துக்கிறதுக்காக தான், நான் தொழிலை கத்துக்கிட்டு உங்களுக்கு போட்டியாவே வரணுன்றதுக்காக தான் இத்தனை வருஷமா நம்ம கூட இருந்தேன்னு சொன்னாருப்பா அவரு. அந்த ஆளுக்கு நம்மளுக்கு நாம ஏன்பா மரியாதை கொடுக்கணும்? இங்க இங்க பாரு, கதிர் இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, திரும்ப திரும்ப நானும் நான் சொல்றேன், நீ எல்லாருக்குமே சொல்றேன் நானு, இங்க பாருங்க, ஆமா, ஒருத்தர் ஒருத்தர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, யாருமே எதுவுமே பண்ணல, எதுக்காக இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கஷ்டப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம கதிர் எல்லார்கிட்டயும் புரிய வைக்க ட்ரை பண்றாரு. ஆனா யாருக்கிட்டயுமே வேலைக்கு ஆகல, எல்லாரும் மாத்தி மாத்தி மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம பழனிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் பழனியை வந்து ரொம்ப ட்ரிகர் ட்ரிகர் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம பழனிக்கு என்ன பண்ணு என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க மச்சான், திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நானும் கொஞ்ச நேரம் தான் பொறுமையா இருக்குவேன். நானும் எத்தனை முறை தான் நான் பொறுமையா போறது? இங்க பாருங்க, எனக்கு பொறுமையா போகணும்னு அவசியமே கிடையாது. இனிமே நான் பொறுமையாவும் போக போக முடியாது. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப என்னை பத்தி தப்பா பேசுனீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி பழனியை இருந்துட்டு பாண்டியன் பாண்டியன் சொல்றாரு, இங்க பாருடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ மனுஷனா இருக்கிறதுக்கு போய் நாண்டுகிட்டு சாகலாம்டா, இப்படி ஒரு துரோகத்தை பண்றதுக்கு எப்படிடா உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை புடிச்சிட்டு கழுத்தையும் நெரிச்சிடுறாங்க. இதை பார்த்து கோமதி இருந்துட்டு, டேய் டேய் என்னடா வேலை பண்ற, எப்படி எப்படி எப்பேற்பட்ட வேலையை பாக்குற நீ, இங்க பாருடா, இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கல, ஃபர்ஸ்ட் கையை விடுடா, யார் மடல கையை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம பழனியோட கையை கீழே இறக்கி விட்டுட்டு ஒரே அறை விடுறாங்க. விட்ட உடனே நம்ம பழனிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு இங்க பாருடா, உன்னை இத்தனை வருஷமா வளர்த்ததுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலடா, உனக்கு கொஞ்சமாவது மனசுல ஈரம் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீயும் இந்த குடும்பத்தோட சேர்ந்து இப்படி ஒரு கேவலமான ஆளா மாறி நிக்கிறியேடா, உன்னை உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, ஏன்டா இப்படி எல்லாம் மாறி போன, நல்லா தானே இருந்த, இப்படி ஒரு கேடு கெட்டவங்களெல்லாம் பேச்சு கேட்டுட்டு இப்படி அசிங்கமான ஒரு ஆளை நிக்கிறியேடா அப்படின்னு சொல்லிட்டு பயம் பயங்கரமா அழுதுகிட்டே பேசுறாங்க. அதுக்கப்புறம் அரசு இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க எதுக்காக என்னோட அப்பாவோட சட்டையை பிடிச்சிங்க, நீங்க எங்க அப்பாவோட சட்டையை பிடிச்சது ரொம்ப பெரிய தப்பு மாமா, ஏன் மாமா இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி கேட்கவும் அதுக்கப்புறம் மீனா பயங்கர ஷாக்கோட வாய் மேல கையை வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கத்த, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம பேச பேச சண்டை வளர்ந்துகிட்டே தான் போகும், நம்ம இங்க இருந்து போலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சக்தியில இருந்துட்டு, டே பழனி, இப்பதானே நீ உருப்படியான வேலையை பண்ணிருக்க, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க சுயரூபம் என்னன்னு இப்ப புரிஞ்சுச்சாடா, நான் எத்தனையோ முறை உனக்கு சொல்லியிருக்கேன்ல, இந்த ப இந்த பரதேசி நாயங்களை நம்பாத நம்பாதானே, பத்துக்கு பத்து வீட்டுல இருந்துகிட்டே இவங்களுக்கு எவ்வளவு பெரிய திமிரு, இவங்களெல்லாம் நம்பாத நம்பாதன்னு எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், நீ அதெல்லாம் கேட்டிருக்கியாடா, நீ எதுவுமே கேட்காம ஆடிட்டு தெரிஞ்சிடல, இப்ப அனுபவைடா, நீ அனுபவையே, உனக்கு தேவைதான், எல்லாம் உனக்கு தேவைதான்டா, நான் எத்தனையோ முறை உனக்கு சொல்லியிருக்கேன்ல, எதுக்காகடா அப்படியெல்லாம் பண்றேன்னு, ஆனா நீ எதுவுமே கேட்காம அவங்க பக்கம் போயிட்டு பேசிக்கிட்டு இருந்தல, உனக்கு தேவைதான்டா, அனுபவைடா, உன்னை கேக்குறாங்க பாத்தியா, அசிங்கப்படுத்துற மாதிரி பிச்சைக்காரனாயா என்னென்னமோ பேசுறாங்க, வாங்கி கட்டிக்கோடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சுகன்யா இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருங்க, இத்தனை வருஷமா நீங்க அவரை வளர்த்தீங்கன்றதுக்காக தான் இத்தனை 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 நாளா நான் பொறுமையா இருந்தேன், இங்க பாருங்க, என்னோட புருஷனுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, முதல்ல இத்தனை வருஷமா மாடு மாதிரி தானே உங்களுக்கு உழைச்சு கொட்டியிருக்காரு, என்ன பண்ணிருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. உங்களோட பசங்களுக்கு ஒவ்வொருத்துக்கும் நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க, ஒருத்தனுக்கு கவர்மெண்ட் வேலையும் இன்னொருத்தனுக்கு கார் ஷோரூமும் எத்தனை அதாவது டிராவல்ஸும் வச்சு கொடுத்துருக்கீங்க. ஆனா என்னோட புருஷனுக்கு என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்பிக்கை இல்லாம என்னோட புருஷனுக்கு திருட்டு பட்டம் கட்டணவங்க தானே நீங்க, என்னோட புருஷனுக்கு ஏதாவது தனியா ஏற்படுத்தி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா? அதெல்லாம் உங்களுக்கு தோணாது. எப்படி தோணும்? தன்னோட பசங்களுக்கும் ஒண்டிட்டு ஒண்டிட்டு வந்தனவங்களுக்கும் ஆஹ் வித்தியாசம் இருக்குல்ல, அப்படி தானே நடத்துவீங்க, ஒரு அடிமை மாதிரி தானே வச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஒரு நாளாச்சு காலையில சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட்டுருக்காரா? சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஏதாவது ஒரு வேலை வைக்கிறது, அனுப்பி விட்டுறது, அதுக்கப்புறம் மாடு மாதிரி உழைக்கிறது, அதுக்கப்புறம் திட்டு வாங்குறது, இப்படி ஒரு கேவலமான ஒரு பொழப்ப தானே பொழைச்சிட்டு இருந்தாரு. இப்படி ஒரு வாழ்க்கைக்கு எதுக்காக இந்த இத்தனை வருஷமா நான் உனக்கு உனக்கு சோறு போட்டேன் சோறு போட்டேன்னு மட்டும் சொல்றீங்களே, என்ன உழைக்காம சோறு போட்டீங்களா நீங்க? இதை எப்படி மாடு மாதிரி உழைக்க தானே வச்சுங்க, உழைக்க வச்சுட்டு தானே சோறு போட்டீங்க. இத்தனை வருஷமா சோறு போட்டேன் சோறு போட்டேன் சோறு போட்டேன்னு ஆயிரம் வாட்டி சொல்லிட்டீங்க. இங்க பாருங்க, நீங்க சோறு போட்டதுக்கு என்னோட புருஷனை அதுக்கு மேல நீங்க வேலை வாங்கிட்டீங்க. அதுவும் சம்பளம் கொடுக்காத ஒரு வேலைக்காரனை தான் அந்த வீட்டுல வச்சுட்டு இருந்தீங்க. திரும்ப திரும்ப என்னோட புருஷனை இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும். இங்க பாருங்க, நாங்க கடை வச்சதுக்காக நீ இங்க எல்லாருமே எங்க கிட்ட சண்டைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த கடையை உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக திரும்பவும் உங்க தம்பிக்கிட்ட சொல்லி இந்த கடையை எடுக்க வைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. திரும்பவும் உங்க உங்க குடும்பத்துல அடிமை வேலை பாக்குறதுக்கு யாரும் இல்லைன்றதுக்காக என்னோட புருஷனை கூப்பிடுறீங்களா? இங்க பாருங்க, என்னோட புருஷன் இனிமே வரமாட்டாரு, அவருக்கு இப்பதான் புத்தியே வந்திருக்கு, புத்தி வந்ததுனாலதான் இப்படியெல்லாம் உங்ககிட்ட நடந்துட்டு இருக்காரு. இத்தனை வருஷமா உங்களை ஆஹ் கேட்டுருந்து கேட்டுட்டு இருந்தா கண்டிப்பா அவரை நீங்க காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்க மாட்டீங்களே, அவரை அசிங்கப்படுத்திருக்க மாட்டீங்களே, இப்படிலாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திருக்க மாட்டீங்களே. இப்போ பேசுனதுனால தானே இப்போ என்னோட புருஷன் உங்களுக்கு தப்பா தெரியறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சுகன்யா கேட்கவும் இதெல்லாம் கேட்டிருந்தா கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, ஆஹ் இத்தனை நாளா உங்களை அடிமை மாதிரியா பாத்துக்கிட்டு இருந்தேன், ஏ நீயும் அப்படி வாயில வாய் கூசாம இப்படி பொய் சொல்றியடி, நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம காந்திமதி இருந்துட்டு, இங்க பாருங்கடி, நீங்க இப்படி எல்லாம் சண்டை போடுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. இங்க பாரு கோமதி, என்னோட பையன் ஏதோ தனியா தொழில் தொடங்கி வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சனே தவிர உங்களுக்கு போட்டியா நிப்பான் நிக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்படி உங்களை பழி வாங்குறதுக்காக என்னோட பசங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டாங்க. இதுக்கும் க இதுக்கும் பழனிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் ஏதோ எவ்வளவோ சொல்லி பார்த்தான், அவன் அதை ஆனா நாங்க தான் அவனுக்கு புரிய வச்சோம். இப்படி நீ கடை ஆரம்பிச்சதை நினைச்சா அவங்க சந்தோஷத்தான் படுவாங்க, உன் வருத்தம்லாம் படமாட்டாங்கன்னு நாங்க தான் அவனுக்கு புத்திமதி சொல்லி இந்த கடையை நடத்துறதுக்கு சம்மதி சம்மதிக்க வச்சோம். அவன் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொல்லிட்டு இருந்தான். அப்படியேப்பட்டவனை நீங்க இப்படியெல்லாம் கேட்டு மன அதாவது அவனை மனசோடையே வச்சுட்டீங்களே, இப்படி இப்படி உண்மையே தெரியாம உண்மையவே தெரியாம இப்படி அவனை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அம்மாச்சி, நீங்க கொஞ்ச நேரம் நிறுத்துங்க. நீங்க நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நீங்க எல்லாருமே பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்க மாதிரி தானே தெரியுது. இப்போ நான் க அதாவது அழுதுகிட்டு பேசுறதுனால நீங்க பேசுறதெல்லாம் உண்மையாகாது, அதே மாதிரி நியாயமும் ஆகாது. இங்க பாருங்க, நீங்க பண்ணது மிகப்பெரிய பாவம், அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு மரியாதை இவ்வளோ நாளா நாங்க மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருந்ததே ரொம்ப பெருசு. இங்க பாருமா, ஆஹ் இந்த வீட்லயே உன்கி உன் மேலதாம்மா எனக்கு ரொம்ப மரியாதை. உன்கிட்ட திரும்ப நான் வந்து சேரணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். உன்னோட பிறந்த நாள் கூட என்னோட பசங்க உ- உனக்கு எவ்வளவோ கிஃப்ட் கொடுத்தாங்க. நீங்க சந்தோஷப்படணுன்றதுக்காக தான் இது எல்லாமே பண்ணாங்க. ஆனா எங்க குடும்பத்துக்கு உனக்கு எப்படிம்மா துரோகம் பண்ண நினை- வ- மனசு வந்துச்சு? என் பசங்க அப்படி என்னம்மா பண்ணிட்டாங்க உனக்கு? எங்க கடை என்ன பண்ணுச்சு உங்களுக்கு சொல்லுங்க? எங்க வயித்துல தானே அடிக்கணும்னு, ஆஹ் எ- எங்க வயித்துல எதுக்கு அடிச்சு இப்படி நீங்க சந்தோஷப்படணும்னு நினைக்கிறீங்க? இப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. அப்படி நினைச்சா நீங்க தான் ஆஹ் நீங்க தான் மனசுடைஞ்சு போய் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு மாதிரி மனசோட ம- அதாவது காந்தி மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்ட மாறி இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இங்க பாருங்க, உங்ககிட்ட யாரும் பேசல. நீங்க பண்ண துரோகத்துக்கு இப்படி பேசாம வேற எப்படி பேச சொல்றீங்க? உங்க குடும்பத்துக்கு எவ்வளவுதான் பேசினாலும் எவ்வளவுதான் கேட்டாலும் உங்க குடும்பத்துக்கு சூடு சொரணன்றதே ஒண்ணு வரவே வராது. அப்படி இருந்தும் என்னதான் பண்ணாலும் உங்க குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை குழப்பத்தை ஏற்படுத்துறது தானே இருக்கீங்க. இங்க பாரு, உன்னோட பையனுக்கு ஆஹ் நாங்க கேஸை வாபஸ் வாபஸ் வாங்கலைன்னா உன்னோட பையன் வாழ்க்கையே இப்போ ஆஹ் நடுத்தெருவுல தான் நின்றுருக்கோம். ஐயே சும்மா நிறுத்துங்க, சும்மா அதவே பேசிக்கிட்டே இருக்கீங்க. என்ன பண்ணிட்டீங்க எனக்கு என்ன- என்னோட பையனுக்கு? என்னோட பையன் அந்த தப்பை பண்றது தப்பை பண்ணிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டான். அதே மாதிரி அரசுக்கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். அவன் பண்ண தப்புக்கு அவன் பண்ணது அவன் அவன் தண்டனை அனுபவிச்சுட்டான். இனிமேலும் அவன் தப்பு பண்ண மாட்டான்.
ஏதோ உங்களோட பசங்க எந்த தப்பும் பண்ணாத மாதிரி என்னோட பையன் தான் எல்லா தப்பும் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப நான் அதாவது இந்த இப்போ நடக்கிற பிரச்சனை வேற, ஆனா இவங்க பேசிக்கிட்டு இருக்க பிரச்சனையே வேற. எப்போ நடந்ததெல்லாம் எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை முடியிற மாதிரியே தெரியல. நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டு, கோமதி நீ வா போலாம், இவங்க கிட்ட பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம எதுக்கு இவங்க கிட்ட பேசணும், பேசாமே போயிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு பயங்கரமான ஒரு ஃபீலிங்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கதிர் இருந்துட்டு, இங்க பாரு ராஜி, எனக்காக உங்க குடும்பத்துக்கிட்ட எதிர்த்து நின்று இப்படியெல்லாம் பேசிட்டு வந்ததை பார்த்தா எனக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா அதாவது எனக்காக அவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சு பேசுறது தப்பு இல்லையா? இங்க பாருங்க, அதாவது உங்க பக்கம் தப்பு இருந்தாலும் நான் உங்ககிட்ட கேட்டிருப்பேன். அவங்க மேல தப்பு இருக்கிறப்போ நான் அவங்கள தானே கேட்க முடியும். கண்டிப்பா எல்லாருமே நான் ஒன்னதாங்க பாக்குறேன். இவங்க இப்படி ஆஹ் மனசாட்சியே இல்லாம இப்படி ஒரு துரோகத்தை பண்ணதுக்கு பண்ண பண்ணதுனால தானே நான் இப்படி எல்லாம் கேட்கறேன். இங்க பாருங்க, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு எப்பவுமே நான் இருக்கேன், நீங்க கஷ்டப்படாதீங்க. ரொம்ப அடிச்சுட்டானா அவன், நாசமா போனவன் பாரு எப்படியெல்லாம் அடிச்சுக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் மேல கையை வச்சு ஆஹ் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கதிர் இருந்துட்டு ரொம்பவே ஆஹ் ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் க அதாவது ராஜி தான் மேல வச்சிருக்க அன்பை பார்த்துட்டு நம்ம கதிருக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி இருந்துட்டு அந்த தூணோரம் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ கடவுளே, என்னோ என்னோட தம்பி ஏன் இப்படியெல்லாம் பண்றான், என்னோட தம்பியை ஃபுல்லா மாத்திட்டாங்க, அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு பாம்புக்கு இத்தனை வருஷமா சோறு போட்டு அன்பா வளர்த்து வளர்த்து பார்த்துக்கிட்டேன்னு பாரு, என்ன செருப்பால அடிச்சுக்கணும், என் புத்திய செருப்பால அடிச்சுக்கணும். அவன் அப்ப வந்தப்பே அவங்க கிட்டே துரத்தி விட்டுருந்தா இப்போ இந்த நிலைமை எனக்கு வந்திருக்குமா? கண்டிப்பா வந்திருக்கவே வந்திருக்காது. இப்படி என்ன புலம்ப விட்டுட்டு போயிட்டானே, நல்லா இருப்பானா அவன், நாசமா போயிடுவான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க பேசுறது ரொம்ப தப்பு. அவங்க அவங்க துரோகம் பண்ணதாவே இருக்கட்டும், என்னவோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா இத்தனை வருஷமா நீங்க உங்க கையால சோறு போட்டு வளர்த்துருக்கீங்க, அவங்கள போயிட்டு நாசமா போயிடுவாங்க அப்படி இப்படின்னு சொ பேசுறது சரியில்லாத அப்படின்றாங்க. ஏ கொஞ்ச நேரம் நிறுத்தடி நீ, நான் எப்படியெல்லாம் அவனை பாத்துக்கிட்டேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா இப்படி அவன் பண்ணிட்டு போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி ஒரு துரோகத்தை யாரால தாங்க முடியும்? நீங்க பேசுறது எனக்கு புரியுது அத்தை, ஆனா அவங்க பண்றதையே நீங்களும் பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப பெரிய தப்புன்னு நான் சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்துவேலு இருந்துட்டு பழனிக்கிட்ட, இங்க பாரு இங்க பாருடா பழனி, திரும்ப அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்க கூட உறவாடணும்னு நினைச்சு பார்த்தேன்னா உனக்கு அவ்வளவுதான்டா, உன்னை கண்டிப்பா இனிமே உனக்கு மரியாதையே கிடையாது. அதே மாதிரி நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா இனிமே உனக்கு இந்த வீட்டுல இருந்து ஒரு ஒரு பைசா கூட உனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இந்த பக்கம் பேசுறதா அந்த பக்கம் பேசுறதான்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாம நடுவுல நின்று எதை எதையோ பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா நீங்க இப்படி இருக்கிறது தான் நல்லது. இப்படி இல்லாத இல்லாம இருந்ததுனாலதான் உங்களை ஒரு அடிமை மாதிரி வச்சிருந்தாங்க. இனிமே நீங்க இப்படியே இருங்க, இப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா வந்து பழனி கிட்ட சொல்லவும் பழனி இருந்துட்டு ஒரு மாதிரி மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தத்தை வச்சுக்கிட்டு அழுக முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது காந்திமதி இருந்துட்டு பழனி கிட்ட போயிட்டு, டே பழனி, இந்த கடை ஆரம்பிச்சு கொடுக்க சொல்லி நீ நல்லா இருக்கிறதுக்காக தாண்டா இதெல்லாம் சொன்னேன். இங்க பாருங்க அத்தா, உங்ககிட்ட நான் கடை கேட்டேனா? நான் அப்பவே சொன்னேன்ல எனக்கு இந்த கடையெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு. நான் பொறுமையா மச்சாங்கிட்ட கேட்டு நானே ஒரு தனியா தொழில் தொடங்கலான்னு தான் இருந்தேன். ஆனா அதுக்குள்ள நீங்க இப்படியெல்லாம் பண்ணி வச்சு இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுட்டீங்களே பாருங்க. இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒட்டு உறவு இல்லாத மாதிரியே ஆயிடுச்சு. நாங்க நாங்க இருந்த வரைக்கும் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இருந்துட்டே இருந்தோம். இப்போ அதுவும் இல்லாம போயிடுச்சு. அவங்க என்ன இத்தனை வருஷமா வளர்த்தோமே, அவன் இப்படி பண்ணுவானான்னு நினைச்சு பார்க்கல. அவங்க அவங்களும் இப்படி பேசிட்டாங்க. இப்போ என்ன என்னம்மா பண்றது? என்னால எதை இந்த பக்கம் நிக்கிறதா அந்த பக்கமா நிக்கிறதான்னு எனக்கு புரியல. அதே மாதிரி அவங்க பேசுறதையும் என்னால தாங்கிக்க முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி பேசுறாங்க. என்னால உண்மையா முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் வடிவும் மாரியும் வராங்க. வந்த உடனே அத்தை, கோமதி இப்படியெல்லாம் பேசுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. கோமதி ஆஹ் பழனியை புரிஞ்சுக்கிட்டே இந்த கடையை நடத்துறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா சம்மதிப்பான்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படியெல்லாம் ஆஹ் மனசுல வன்மத்தை வச்சுக்கிட்டு சுயநலவாதியா இப்படி பேசுவான்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. இங்க இங்க பாரு மாதிரி, நானும் நினைச்சு கூட பார்க்கல கோமதி இப்படியெல்லாம் என்ன மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. அவ இப்படியெல்லாம் மாறிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவேலும் சக்திவேலும், இங்க பாருங்க, இனிமே அந்த குடும்பத்தோட ஒட்டு உறவும் இல்லவே இல்லை. யாராச்சும் அந்த குடும்பத்தோட போயிட்டு பேசணும்னோ பார்க்கணும்னோ போயிட்டு உக்காந்து அதாவது கதை அடிக்கணும்னோ யாருமே நினைச்சு கூட பார்க்காதீங்க. இனிமே அது நடக்கவே கூடாது, யாருமே அந்த வீட்டுக்கு போகவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளையை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு கதிர்கிட்ட போயிட்டு, இங்க பாரு கதிரு, இனிமே அந்த வீட்டுல இருந்து யாராச்சும் பிரச்சனை சொன்னா பிரச்சனை பண்ணா என்கிட்ட சொல்லு, நான் அவங்கள நான் பேசிக்கிறேன், கண்டிப்பா உனக்கு எந்த பிரச்சனையுமே வராது, அப்படி வந்தா உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு, இங்க பாரு ராஜி, நானும் எனக்கும் பிரச்சனையை சால்வ் பண்ண தெரியும், குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அங்க அம அதாவது அமைதியை நின்று வந்துட்டேன். இங்க பாரு, சித்தப்பா எந்த தப்புமே பண்ணல, சித்தப்பா எந்த தப்பும் பண்ணாம இப்போ ஒரு சுய அதாவது அந்த பக்கம் நிக்கிறதா இந்த பக்கம் நிக்கிறதா தெரியாம நின்றுட்டு இருக்காரு இவரு. அவருக்கு தெரியாம தான் இது எல்லாமே நடந்துச்சு. இப்போ இப்போ வந்து இது எல்லாத்தையும் அவங்களுக்கு சாதகமா எடுத்துட்டு மாமாவை இந்த வீட்டுல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகணுன்றதுக்காக தான் அவங்க இப்படி எல்லாம் பண்றாங்க. ஆனா அது எதுவுமே புரிஞ்சுக்காம இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் மாமாவை புரிஞ்சுக்காம மாமாவை பேச விடாமையே மாமாவை ரொம்ப கஷ்டப்படுத்தி பேசிட்டாங்க. அதனாலதான் மாமா ரொம்பவே கோவப்பட்டு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமாவோட மனசு என்னன்னு யாருக்குமே இங்க இருக்க யாருக்குமே தெரியல, எனக்கு மட்டும்தான் புரியுது. நான் எத்தனையோ எத்தனையோ முறை எல்லார்கிட்டயும் பேச ட்ரை பண்ண, ஆனா நான் பேசுறதை யாருமே காது கொடுத்து கூட கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் சரவணன் இருந்துட்டு மயில்கிட்ட, இங்க பாருடி, நீ தப்பிச்சனன்னு மட்டும் நினைச்சு கூட பார்க்காத, கண்டிப்பா இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே நான் உன் உன்னோட விஷயத்த அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்ல தான் போறேன். இப்படி ஒரு துரோகம் பண்றவங்கலாம் யாருமே எங்க வீட்டுல இருக்கவே தே தேவையில்லை. இங்க பாருடி, கண்டிப்பா இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க போறதில்ல. உன்னோட துணிமணியெல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கோ சரியா? கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நீ இந்த வீட்டை விட்டு போக போற. அநேகமா இந்த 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 ஒரு நாள் மட்டும்தான் நீ இருக்க வேண்டியதா இருக்கும். கண்டிப்பா நாளைக்குள்ள நான் எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் உன்னை உங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த ஒரு வாட்டி மட்டும் என்னை மன்னிச்சிருங்க மாமா. இனிமே நான் உங்ககிட்ட துரோகம் பண்ணவே மாட்டேன். எனக்கு இனிமேல எந்த பொய்யுமே இல்லை மறைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மயில் சொன்னதை கேட்டு நம்ம அதாவது சரவணன் இருந்துட்டு என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும்.